வாங்க வணக்கம்.
ஹாய் மாப்பிள்ள, வாங்க வணக்கம்.
வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
முனிராஜ்.
முனிராஜ், ஹாய் முனிராஜ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மாமா சொல்லிருக்காங்க. வாங்க மாப்பிள்ள வணக்கம், குட் ஈவினிங். அட இங்க பேசுறா.
வாங்க வணக்கம் முனிராஜ், சாப்பிட்டீங்களா?
போன கொஞ்சம் பாரு.
என்ன சாப்பிட்டீங்க?
கலர் கிளாரிட்டி கம்மியா இருக்குதானே?
ஆமா, கிளாரிட்டி கம்மியா இருக்கு.
இவ்வளவு இதை பண்ணி வச்சிருக்க. ஃபர்ஸ்ட் ஓட்டு. ஓகே மாப்பிள்ள, ஓகே மாப்பிள்ள.
Thank you Muniraj.
வாங்க, முத முதல் லைவுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு தான் வள்ளியக்காவோட லைவ் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா, பஸ்.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் லைவ்.
ஆமா, இதான் ஃபர்ஸ்ட் லைவ்.
ஃபர்ஸ்ட் லைக் நீங்க தான். நான் தான் இனிமே தான் போட போறேன். இனிமே தான் நானே போட போறேன். மாமா சாப்பிட்டேன். களி பருப்பு சாம்பார் மாமா சூப்பர் மாப்பிள்ள, அருமையான சாப்பாடு. நீங்க தான் பேசணும் இனிமே.
Super super super. ஆமா, சூப்பர் சூப்பர் முனிராஜ். மாமாக்கு களினா ரொம்ப பிடிக்கும்.
பூனை குட்டி தான் பேசிட்டு இருக்கு. ஒன்னும் லைவ் நீ சூப்பரா பேசு, ஓகேவா?
நான் பேசுறேன், யாருன்னு சொல்லிட்டு தான் நான் பேசுவேன் நான்.
ஓகே. ஏன் இந்தாங்க எப்படியோ வச்சுக்கோ.
புரியுது சரி, நான் கீழே கொடுத்தேனப்பா.
இதெல்லாம் பார்த்து இது உனக்காக உள்ளது தானே. ஓகேவா?
ம்.
இங்கதான் பேசணும், நீங்க பார்த்து நான் சொல்றேன். இங்க பார்த்துக்கோ, நான் சொல்றேன். கண்டிப்பா ஒசூர் ஒரு நாள் வாங்க மாமா அக்கா ஒசூருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா வருவோம் தம்பி, நாங்க கண்டிப்பா வரோம் நாங்க.
ஏதாவது பேச
என்ன பேசுறது? என்ன சாப்பிட்டீங்க முனிராஜ்?
பேச.
JPR
JPR அக்கா வாங்க.
அக்கான்னு சொல்லிட்டாங்க.
வணக்கம், இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நேர்லைக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி. பேசுடா.
நேர்லைக்கு வந்தது மிக்க நன்றி.
ஆமா, வந்தமைக்கு விருந்து வச்சு அனுப்புறேன்.
ரெண்டு பேருமே பேசலாம்ல மாமா.
விருந்து வச்சு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க முனிராஜ் மாப்பிள்ள. Thank you மாப்பிள்ள, thank you so much.
Okay okay Muniraj.
அக்காவோட சேர்த்து எனக்கும் சாப்பாடு கிடைக்குங்க, பெரிய மகிழ்ச்சி எனக்கு.
அவங்க
அடுத்த வாரம் பேசாதீங்க, நீங்க பேசுங்க. பேசுறதுக்கு அவ்வளவு பயம். கண்டிப்பா thank you மாப்பிள்ள, thank you மாப்பிள்ள. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இருக்க பரவாயில்ல. ரெண்டு பேரும் ரெண்டு கண்ணு தான் ஏக்கா மாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you மாப்பிள்ள.
Super super Muniraj, thank you
நீங்கள் மங்களகரமாக இருக்கிறீர்கள் ஜேபிஆர் சொல்லியிருக்காங்க. Thank you, thank you so much சகோதரா.
thank you, thank you so much.
இதுதான் முதல் லைவ் இன்னைக்கு உங்களுக்கு.
ஆமா
VALLI MURUGESAN channel. WhatsApp complete பண்ண 3000 and 4000 WhatsApp complete பண்ணாதான் அவங்களோட மானிட்டேஷன் ஆகும்.
ஆமா. எங்க எந்த
இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு ஜேபிஆர்.
ஜேபி தானே? ஜேபிஆர் எங்க இருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் லைவ் முதல் லைவ் போட்டிருக்கிறேன்.
உங்களோட ஆதரவு தாருங்க மாமா. பட்டம் அங்க பயங்கரமா மாப்பிள்ள. சாமி கும்பிட்டு வெள்ளிக்கிழமை இன்னைக்கு நானே சாமி கும்பிட்டு நானே தெய்வம் காட்டி. Karaikudi, Karaikudi JPR.
ஓ, காரைக்குடிங்களா?
Super super.
Super super. ஏன் என்னாச்சு? ஓகே, காரைக்குடி. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்க செல்லு குடியான்னு நான் வச்சுக்கிறேன் கையில.
அதே பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க, அதனாலதான் வேண்டாம்னேன்.
கீழே இறக்கிட்டீங்களா? ரொம்ப சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா ஆமா தெரியும்.
ஆனா நம்ம இறக்க மாட்டோம், தூக்கி வேற வச்சுக்கோங்க.
ஆமா சூப்பர் சூப்பர் மாமான்னு சொல்லியிருக்காங்க. காரை வந்து முத்தாஜ் மாப்பிள்ள. ஓகே thank you மாப்பிள்ள. அக்கா நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
Thank you.
நம்ம எந்த ஊருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருப்பூர்ல இருந்து பேசிட்டு இருக்கோம்.
நாங்க வந்து இப்ப இருக்கிறது திருப்பூர், சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை.
ஆமா பக்கம் தான்,
ஆமா ஆமா, பக்கம்தான்.
புதுக்கோட்டை மாவட்டம் தான். எக்கோ நீங்க என்ன சமையல் பண்ணீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து தோசை, கார சட்னி, தேங்காய் சட்னி.
ஆமா எஸ் ஆமாங்க.
ஆமா. <laughs>
கிளாரிட்டி கம்மியா தான் இருக்கு. ஏன்டா?
அது சுத்தி தான் மாமா இருக்கும்.
அதான்.
சின்ன சின்ன பூனை இருக்கும்.
நேரில் உள்ள அத்தனை அன்பு உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கம். அருமை இயக்கம் சொல்லியிருக்காங்க.
Thank you, thank you so much.
ஆமாம். மாப்பிள்ளை என்ன சாப்பாடுன்னு கேட்க முடியாதுனாக்கா களி சாம்பார் சொல்லியாச்சு.
ஆமா.
எனக்கு அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப விருப்பம். எனக்கு நான் வந்து சின்ன வயசுல சாப்பிட்டது, 10 வயசுக்குள்ளார சாப்பிட்டது களி எல்லாம். ஆனா உண்மையாவே ஆரோக்கியமான உணவு. பூனை குட்டியை பிடிச்சி.
நான் போன போறேன் மாமா. நீங்க எதுக்கு சொல்லிட்டே இருக்கிறீங்க? இப்ப அது முதல்ல லைவ் போட்டிருக்காங்க.
ஆமா, பயப்படாத, பூனை குட்டி பயப்படுறீங்க.
அருமையை கோடு போட்டிருக்காங்க. முனிராஜ்.
அப்பப்போ இதை எடுத்து இந்த சார்ட் பண்ணி ஆல் மெசேஜ் கொடுக்கணும்.
அப்படி கொடுத்தா
ஆல் மெசேஜ்னா எல்லா மெசேஜும் வரும். நெட்டு கம்மியா இருக்கு,
நெட்டு கிடைக்கல.
நெட்டு கம்மியா இருக்கு.
இல்ல இதே கிடைக்கல. ஆனா நீங்க கிடைச்சிருக்கு.
விளையாடு.
இருங்க, அப்பதான் இது பண்ணும், பயப்படும்.
Total change.
சுத்தமா நெட் இல்ல மாமா.
நெட் இல்லை,
உங்க செல்ல கூட கொஞ்சம் கிடைக்கும். ம்.
இதுல தான் நெட்டு போய்கிட்டு இருக்கு.
ஓ அப்படியா?
முனிராஜ் மாப்பிள்ள சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னாக்கா, உங்க சகோதரி கடை திறந்துட்டாங்க எக்கோ மாமா, இந்த போய் அந்த எக்கோ மாமா, மாமா எக்கோ இந்த வரேன்.
ம் ம். ஓ அப்படியா? ஓகே முனிராஜ்,
ஓகே ஓகே மாப்பிள்ள, ஓகே மாப்பிள்ள.
ஓகே முனிராஜ், போயிட்டு வாங்க.
இங்க வந்து ஒழுங்கா டவர் கிடைக்க மாட்டேங்குது வள்ளியோட மொபைலுக்கு.
ஆமா, டவர் கிடைக்க மாட்டேங்குது. கமெண்ட்ஸே சுத்தமா வரல. இப்பதான் கமெண்ட்ஸ் வருது.
இந்த வருது வருது. சிவன் சிவன் வணக்கம் நண்பரே, வாருங்கள் சகோதரி வணக்கம்.
வாங்க, வணக்கம்.
நேர்லைக்கு வந்து மிக மிக்க நன்றி. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். இது வந்து VALLI MURUGESAN channel.
வணக்கம்.
இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா
இன்னைக்கு தான் முதல் முதல்ல லைவ் போட்டிருக்கோம். முனிராஜ் மாப்பிள்ள மாமா சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ள நம்ம சேனலுக்கு வந்திருக்கும் அத்தனை யாரோ அன்பு உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். நிலையில் உள்ளவங்க சாப்பிட்டீங்களா?
ஆமா, எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
கலர் ரொம்ப மாறி மாறி வருதுல்ல.
டபுள் மாறி மாறி வருது. ஏன்?
மொபைல் வந்து வீடியோ எடுக்கிறது இல்லை, அதனால கேமரா இனிமேதான் நல்லா கிளாரிட்டி வரும்.
வீடியோ எடுக்கிறதுனால. நல்லா இருக்கா இல்லையா மாமா அது?
நல்லதா இருக்கு.
ம்.
இந்த கலர் அந்த ஆப்ஷனே இல்லை. ஆரம்பத்திலே வைக்கணும் போல.
பஸ்ல இருந்து.
ஃபர்ஸ்ட்லேயே வைக்கணும் கிளாரிட்டி.
3 பேர் தான் லைவ்ல இருக்காங்க.
இந்த லைவ்ல கமெண்ட் பண்ண தான் பேச முடியும் இல்லையா?
ஆமா. கமெண்ட்ஸ் பண்ணா தான் பேச முடியும்.
நான் பண்ணி பார்க்குறேன் கமெண்ட்டு.
நீங்க கமெண்ட் பண்ணி பாருங்க. ம். வருது மாமா.
வருது வருது.
முருகேசன் வள்ளி ஹாய்.
<laughs> ஹாய்.
அப்படின்னு.
ஏன்?
ஐயோ! அன்னைக்கு மொத மொதல்ல போட்டுட்டு என்ன கண்ணீர் விட்டு தெரியுங்களா?
என்னோட சேனல் அன்னைக்கு அன்னைக்கு என்னோட லைவ் வந்து வந்து யூடியூப் வந்து ஃபிளாக் ஆயிருந்துச்சு. அது தெரியாம அதை வந்து அப்படி பண்ணணும்னு தெரியாதுல்ல எனக்கு. அப்புறம் ஆனந்த் மாப்பிள்ள சொல்லிதான் எனக்கு தெரியும்.
ம்.
சிவன், நான் லைக் போட்டேன், நன்றி. இரவு வணக்கம்.
Thank you.
நன்றி சகோதரரே, நன்றி. Thank you so much.
நன்றி. Thank you. Thank you so much.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் லைவ், அதனால அப்படி இருக்கு.
ஆமா.
கொஞ்சம் போயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் ரெடி ஆயிரும். எனக்கு இன்னைக்கு வந்து நோட்டீஸ் அவ்வளோ போறது இல்லைல்ல.
நான் லைக் போட்டுவிட்டேன். நன்றி. இரவு வணக்கம்.
அதுவா கேமரா அதுவா இதாகிக்கிட்டு இருக்கு.
மாறி மாறி வருதா?
பிரைட்னஸ் கூட குறைச்சு வந்துகிட்டு இருக்கு.
இந்த பாருங்க. அப்படியே தெரியுது.
லோட் ஆகுது.
ம். இல்ல மாமா சுத்திட்டே இருக்காங்க என் செல்லு போல. ஏதோ ஒரு வீடியோ எடுத்தான்னு சொல்லிட்டு.
நெட்டு வந்து என்னோட மொபைல்ல இருந்து உனக்கு நெட் வந்துகிட்டு இருக்கு.
அப்படியா? அப்படிங்க.
நல்ல நேரத்துக்கு உங்களுக்கு இந்த ஆளாக அடிச்சிருக்கேன் கேக்கிங் அப்படின்னு.
<laughs> 2 பேர் இருக்காங்க லைவ்ல.
நோட்டிஃபிகேஷன் போகலன்னா என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்?
அந்த பிளெயின்
Flight mode.
Flight.
நீங்களும் பேசுறாங்க. நீங்களும் பேசுறாங்க.
ம், அதான் பேசுறேன். கமெண்ட் வரணும்ல.
சொன்னேன்.
பகல்ல பேசணும்.
ம்.
உன்னோட மொபைல் வந்து பகல்ல பேசணும். அதுதான் அது வந்து
ஆ நைட் எனக்கு
நமக்கு நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக, நம்ம நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக இருந்தால் நமக்கு வர மாட்டேங்குது. அது எப்படி நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக இருந்தால் தான் வரும். உனக்கு இன்னும் மொபைல் வாங்க.
ஏன் இந்த மொபைலே போதும்.
6G வாங்கணும், 5G வாங்கணும். அப்போ நெட்டு ஃப்ரீயாக இருக்கும்.
இது என்ன 4Gயா?
இது 4G. அதுக்கும் உள்ள கெப்பாசிட்டி தானே கிடைக்கும்.
இருக்கட்டுமே 4G.
ம்.
நல்லதானே இருக்கு. பண்ணி தானே மாமா. காசு
கமெண்ட்ஸ் வர மாட்டேங்குது.
வரல. ஆ லேட்டா வரணும். இப்ப நீங்க கமெண்ட் போட்டுட்டீங்க.
கமெண்ட் போட்டாச்சு.
போட்டு ஆனா வரல.
இப்பதான் வருது.
ம்.
சிவன், நான் லைக் போட்டுட்டு நன்றி, இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. Thank you so much.
Okay, thank you.
முதல்ல உள்ளதுதான், இப்போ வர மாட்டேங்குது.
ஆ முதல்ல உள்ள மாமா அது.
ம்.
நீங்க பார்க்கல நீங்க?
ம். நோட்டிஃபைடு போக மாட்டேங்குதுடா. கேன்சல் பண்ணி புதுசா போட்டுக்கலாம்.
ம். ஓகே. அப்படியே பண்ணிட்டு போலாம்ல?
ம்.